கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களிலே நம்மை காத்த தேவனை நன்றியோடு ஸ்தோத்திரிப்போம். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் கூறுகிறது, நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும். நிறைவான தேவன் நம்ம வாழ்க்கையில வரும்போது குறைவாய் காணப்படுகிற காரியங்கள் எல்லாம் ஒழிந்து போகிறதாய் இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த காரியங்கள் குறைவுள்ளதாய் காணப்படுகிறதோ அந்த காரியங்களை தேவன் நிறைவாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். எப்படி அன்றைக்கு தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒரு மனைவி கடன்பட்டு இருந்தாலோ அந்த கடன்களை தேவன் மாற்றினாரோ, அதே போல இன்றைக்கு தேவன் உங்கள் கடன்களை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அன்றைக்கு சாரிபாத் விதவையின் வீட்டில் எண்ணெய் மாவு குறையாதிருந்தது போல கர்த்தர் உங்கள் வீட்டிலும் ஆசீர்வாதங்களை குறையாமல் நிறைவாய் வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் குறைவுகளை நிறைவாய் மாற்றுவாராக. ஆமேன்.